புரட்சி கவி என்று ஒரு குறுங்காவியம் இருக்கிறது. இந்த ஒன்றை சொல்வதற்கே நேரமாகும். பில்கனீயம் என்று வடமொழியில் உள்ள ஒரு சின்னஞ்சிறு காவிய கதை அது. ஏறக்குறைய நம்முடைய அம்பிகாபதியின் கதைக்கு பக்கத்திலே வந்து நிற்கக்கூடிய கருத்துக்கள் கொண்டது. இந்த கதையை உங்களுக்கு சொல்லிவிடுகிறேன். ஒரு அரசன், அரசனுக்கு ஒற்றை மகள், அவள் பெயர் அமுதவல்லி. அவள் இலக்கண இலக்கியங்கள் அனைத்தையும் படித்து தேர்ச்சி பெற்றவள். அறநூல்களிலே இருந்து ஒழுக்க நூல்களிலே இருந்து தர்க்கசாஸ்திரம் வரை அனைத்தையும் ஆய்ந்து பார்த்தவள். ஆனால் அவ்வளவு அறிவாய்ந்த அந்த பெண்ணுக்கு கவிதை புனையக்கூடிய ஆற்றல் மட்டும் கைவரவில்லை. அதனால் நான் செய்யுள் இலக்கணம் அறிந்து கொள்ள வேண்டும் என்று தந்தையிடம் வந்து விண்ணப்பம் வைக்கிறாள். உடனே அரசன் தன் ஒற்றை மகளின் விருப்பத்தை நிறைவேற்றுவதற்காக அமைச்சனை அழைக்கிறான். அமைச்சரே, என் மகள் ஆசைப்பட்டு விட்டாள். மிகச்சிறந்த முறையில் செய்யுள் இலக்கணத்தை கற்றுத்தருவதற்கு ஒரு நல்ல கவிஞன் இருந்தால் அவனை அழைத்துக் கொண்டு வாருங்கள் என்றார். அமைச்சன் சொன்னான், தமிழ் கூறும் உலகத்தில் எங்கும் காண முடியாத ஆற்றலோடு ஒரு கவிஞன் நம் மண்ணிலேயே இருக்கிறான் மன்னனே. அப்படி என்றால் ஏன் தாமதம்? உடனே அழைத்துக் கொண்டு வா. இல்லை, அதிலே ஒரு சிக்கல் இருக்கிறது. என்ன சிக்கல்? நம்முடைய இளவரசி இளம் பெண், பேரழகி. அந்த கவிஞனும் இளம் வாலிபன், பேரழகன். பஞ்சையும் நெருப்பையும் பக்கம் பக்கமாக நாமே சேர்த்து வைப்பது தவறல்லவா? வேறு ஏதாவது நேர்ந்து விட்டால் என்ன செய்வது என்றான். யோசிக்க வேண்டியதுதான் என்கிறான் மன்னன். உடனே அமைச்சன் சொல்கிறான், எல்லாவற்றுக்குமே ஒரு தீர்வு இருக்கிறது. இதற்கும் ஒரு தீர்வு உண்டோ? இருக்கிறது. சரி, சொல்லுங்கள் பார்க்கலாம். ஒருவரை ஒருவர் காணாமலேயே பாடம் நடக்க வேண்டும். அது எப்படி முடியும்? அந்த புறத்தில் இருக்கக்கூடிய நந்தவனத்தில் நடுவே ஒரு மேடை இருக்கிறது அல்லவா? ஆம். மேடையிலே நாம் ஒரு திரையை கட்டிவிடுவோம். திரைக்கு அந்த பக்கம் இளவரசியும் இந்த பக்கம் கவிஞனும் இருந்து பாடம் நடக்கட்டும். திரையை விலக்கி பார்த்து விட்டால் அதற்கும் ஒரு வழி இருக்கிறது. என்ன வழி? இந்த கவிஞனிடம் சொல்லிவிடுவோம், இளவரசிக்கு நீ பாடம் கற்றுக் கொடுக்கும் பொழுது மறந்தும் அவள் எப்படி இருப்பாள் என்று திரையை விலக்கி பார்த்து விடாதே. காரணம், அவள் பெருநோய் பிடித்தவள்.
இந்த கவிஞன் இவ்வளவு சிறப்பாக நமக்கு கற்பிக்கிறானே, இவன் எப்படி இருப்பான் என்று இளவரசி பார்த்துவிடக் கூடாது அல்லவா? அதனால் அவளிடம் இவன் பார்வையற்ற அந்தகன் என்று சொல்லிவிடலாம். பார்வையற்றவனை பார்ப்பது நல்ல சகுனம் இல்லை என்ற ஒரு மூட நம்பிக்கை இருந்த காலம் அது. அதனால் இவனுக்கு பார்வை இல்லை என்றும் அவள் பெருநோயாளி என்றும் சொல்லிவிடலாம், பிரச்சனையே வராது என்றான். அற்புதமான ஒரு தீர்வை தந்துவிட்டீர்களே அமைச்சரே, அப்படியே ஆகட்டும் என்றான். பிறகு அந்த புறத்தில் நந்தவனத்தில் நடுவிலே இருக்கிற மேடையில் திரை தொங்குகிறது. திரைக்கு அந்த பக்கம் இளவரசி, இந்த பக்கம் கவிஞன். பாடம் நடக்கிறது. நாட்கள் ஓடுகின்றன. ஒரு நாள் இளவரசி முன்பே வந்து அமர்ந்து விட்டாள். கவிஞன் வந்தான். அன்று பௌர்ணமி. வெள்ளி நிலா அப்படியே பௌர்ணமி கிரணங்களை அள்ளி வீசுகிறது வான வீதியில். இவன் கவிஞன் அல்லவா, விழிதிறந்து பார்க்கிறான். அந்த இடத்தில் பாரதிதாசனுடைய எழுத்துக்களோடு நீங்கள் கலக்க வேண்டும். நிலா எழுகிறது. பாரதிதாசன் அதை எப்படி சொல்கிறான்? விண் அத்தனையும் ஒளியால் கவ்வி உயர்ந்தது பார், இருட்காட்டை அழித்த நிலா. விண் அத்தனையும் ஒளியால் கவ்வி எழுந்தது பார், இருட்காட்டை அழித்த நிலா. பார்க்கிறான் கவிஞன். அதை எப்படி பாரதிதாசன் சொல்கிறான்? இமையாது நோக்கினான் முழு நிலாவை, இருவிழியால் தழுவினான், மனத்தால் உண்டான். இவையெல்லாம் தமிழுக்கு பாரதிதாசன் தந்த நன்கொடையட. நிலாவை பார்த்தான், அவ்வளவுதான். ஆனால் அது எப்படி பாரதிதாசன் சொல்கிறான்? இருவிழியால் தழுவினான், இமையாது நோக்கினான் முழு நிலாவை, இருவிழியால் தழுவினான், மனத்தால் உண்டான். சுமை சுமையாய் உவப்பெடுக்க, அப்படியே உவகை மகிழ்ச்சி வெள்ளம் பெருக்கெடுக்கிறதா. சுமை சுமையாய் உவப்பெடுக்கிறது. அப்படி உவப்பெடுக்கக்கூடிய நிலையில் பாடாமல் இருக்க முடியவில்லை அவனால். உடனே அதை நாத்திகராக இருக்கக்கூடிய பாரதிதாசன் தன்னை மறந்து எழுதுகிறார். வாணி பெய்திட்டால் நற்கவிதை, வாணி அமைத்திட்டால் நற்கவிதை, மழை போல் பொழிந்தான். அங்கே சரஸ்வதி வந்து உன் நாவிலே உட்கார்ந்து விடுகிறாள். கவிதை வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுகிறது. இவன் நிலாவை பார்க்கிறான். அந்த பக்கம் அவள் இருக்கிறாள். நிலாவை பார்த்து விட்டு இவன் பாடுகிறான். நீலவான் ஆடைக்குள் உடல் மறைத்து நிலாவென்று காட்டுகின்றாய் ஒளி முகத்தை, பாடலை பாருங்கள். நீலவான ஆடைக்குள் உடல் மறைத்து நிலாவென்று காட்டுகின்றாய் ஒளி முகத்தை, கோலம் முழுதும் காட்டிவிட்டால் காதல் கொள்ளையிலே இவ்வுலகம் சாமோ. அடி நிலவு பெண்ணே, மேகம் என்கிற ஆடையில் உடல் முழுவதும் மறைத்துக் கொண்டு முகம் மட்டும் காட்டுகிறாயே, முழு வடிவத்தையும் ஏன் நீ காட்ட மறுக்கிறாய்? காரணம் புரிகிறது. இந்த முகம் மட்டும் காட்டுகிற பொழுதே உலகத்தில் உள்ள அத்தனை பேரும் பைத்தியம் பிடித்து அலைகிறார்களே, உன் முழு வடிவத்தையும் பார்த்து விட்டால் மண்ணில் உள்ள மாதரெல்லாம் என்னாவார்? அதனாலேதான் நீ உடல் முழுவதும் மேக ஆடையால் மறைத்து உன் முகம் காட்டுகிறாய். நீலவான் ஆடைக்குள் உடல் மறைத்து நிலாவென்று காட்டுகின்றாய் ஒளிமுகத்தை, கோலம் முழுதும் காட்டிவிட்டால் காதல் கொள்ளையிலே இவ்வுலகம் சாமோ. வானச் சோலையிலே பூத்த தனி பூவோ, நீதான் சொக்க வெள்ளி பார்க்குடமோ, அமுத ஊற்றோ, காலை வந்த செம்பருதி கடலில் மூழ்கி கனல் மாறி குளிர் அடைந்த ஒளி பிழம்போ. என்ன கற்பனை அது! காலையில் சூரியன் உதித்ததாம், மாலை வரையில் சூரியன் உதித்து அது வெயில் முழுவதையும் கொண்டு வந்து சேர்த்து உடல் முழுவதும் கொதித்து வெம்மை தாழாமல் கடலிலே அந்தி பொழுதில் இறங்கி விடுகிறதாம். நாள் முழுவதும் வான வீதியில் சுட்டெரித்த நெருப்பாக சுடர்விட்ட சூரியன் அந்தி பொழுதில் தன் வெம்மை தாழாமல் தன் வெம்மையை தணிவித்துக் கொள்வதற்காக கடலுக்குள்ளே மூழ்கியதாம். மூழ்கி தன் வெம்மை தணிந்து குளிர்ந்த முழு நிலவாய் கடலிலிருந்து வெளியே வருகிறதாம். நிலவான் ஆடைக்குள் உடல் மறைத்து நிலாவென்று காட்டுகின்றாய் ஒளிமுகத்தை, கோல முழுதும் காட்டிவிட்டால் காதல் கொள்ளையிலே இவ்வுலகம் சாமோ. வானச் சோலையிலே பூத்ததனி பூவோ, நீதான் சொக்க வெள்ளி பார்க்குடமோ, அமுத ஊற்றோ, காலை வந்த செம்பருதி கடலில் மூழ்கி கனல் மாறி குளிரடைந்த ஒளி பிழம்போ. அந்தி இருளால் கருகும் உலகு கண்டேன், அவ்வாறே வான் கண்டேன் திசைகள் கண்டேன், பிந்தி அந்த காரிருள்தான் சிரித்ததுண்டோ, பெருஞ்சிரிப்பின் ஒளிமுத்தோ நிலவே நீதான். சிந்தாமல் சிதறாமல் அழகையெல்லாம் சேகரித்து குளிரேற்றி ஒளியும் ஊட்டி இந்தா என்றே இயற்கை அன்னை வானில் எழில் வாழ்வை சித்தரித்த வண்ணம்தானோ. உன்னை காணும் போதினிலே என் உளத்தில் ஊறி வரும் உணர்ச்சியினை எழுதுதற்கு நினைத்தாலும் வார்த்தை கிடைத்திடுவதில்லை.
இதுவரை கவிஞனாக பாடினான், இப்பொழுதுதான் சமூகம் சார்ந்த சிந்தனையாளனாக ஒரு கருத்தை கொண்டு வந்து சேர்க்கிறான். அதுதான் பாரதிதாசன், அதுதான் பாரதிதாசன். உன்னை காணும் போதினிலே என் உளத்தில் ஊறி வரும் உணர்ச்சியினை எழுதுவதற்கு நினைத்தாலும் வார்த்தை கிடைத்திடுவதில்லை. நித்திய தரித்திரராய் உழைத்துழைத்து தினைத்துணையும் பயனின்றி பசித்த மக்கள் சிறிது கூழ் தேடுங்கால் பானை ஆற கனத்திருந்த வெண் சோறு காணும் இன்பம் கவின் நிலவே உனை காணும் இன்பம் தானோ. புரிகிறதா உங்களுக்கு? புரிந்திருந்தால்தான் தமிழ் என்றோ வாழ்ந்திருக்குமே. என்ன சொல்கிறான் அவன்? பசித்து கிடக்கிற வயிறு ஏழை தொழிலாளிக்கு கூழ் கிடைக்குமா என்று நினைக்கிறான். கூழுக்கு அலைகிறான். கும்பி கூழுக்கு அழுகிறது. கூழுக்கு அழுது கூழே கிடைக்காத நிலையில் வெம்பி வாடி வதங்கி அமர்ந்திருக்கக்கூடியவன் முன்னால் மல்லிகை பூக்களே தோற்கக்கூடிய அளவுக்கு வெண்முத்துக்களை போல ஒரு பானை முழுவதும் சோறு வந்து கொண்டு வந்து சேர்த்தால் அதை பார்க்கிற பொழுது எப்படி பரவசம் ஒரு ஏழைக்கு வருமோ அந்த பரவசம் உன்னை பார்க்கிற பொழுது எனக்கு வருகிறது என்று சொன்ன கவிஞனடா பாரதிதாசன். நித்திய தரித்திரராய் உழைத்து உழைத்து திணை துணையும் பயன் இன்றி பசித்த மக்கள் சிறிது கூழ் தேடுங்கால் பானை ஆற கனத்திருந்த வெண் சோறு காணும் இன்பம் கவின் நிலவே உனை காணும் இன்பம் தானோ. இதே மாதிரி ஒரு இடத்தில் ஒரு அற்புதமான கற்பனை பாரதிதாசன். எப்படி கவிஞன் சிந்திக்கிறான் என்று பாருங்கள். இன்றைக்கு நாம் பல பேர் கவிஞர்களாகவே மாறிவிட்டோம். அதையே பாரதிதாசன் இடத்தில் கேலி செய்திருக்கிறார். குப்பனோ குளிக்க போனான், கூடவே நானும் போனேன், எப்படா வந்தா என்றான், இப்போதான் வந்தேன் என்றேன். இதுவும் கவிதை தான். இது மாதிரி கவிதைகளை ஏராளமாக எழுதலாம். நான் கூட ஒரு கல்லூரியில் பேசுகிற போது மாணவர்கள் சொன்னேன், இப்பொழுதெல்லாம் தமிழில் கவிதை எழுதுவதில் சிரமமே இல்லை. இப்பொழுது நானே ஒரு கவிஞன். வள்ளுவனே ஒரு மக்கள் கவிஞனாக மாற வேண்டும் என்றால் குறைந்தபட்சம் இளையராஜாவின் மெட்டுக்கு 2 பாடலாவது எழுத வேண்டும். இல்லை என்றால் எவனும் வள்ளுவனை திரும்பி பார்க்க மாட்டான். சரி, இப்பொழுது மெட்டு போடுகிறார் இளையராஜா என்று வைத்துக் கொள்ளுங்களேன். நான் தான் பாடல் எழுத உட்கார்ந்திருக்கிறேன். அதுக்கு என்ன பேராற்றல் எனக்கு தேவையா என்ன? அதெல்லாம் கண்ணதாசனோடு முடிந்து விட்டது. இப்பொழுது என்ன, ஒன்றுமே கிடையாது. இப்பொழுது இளையராஜா இருக்கார், தத்தகாரம் வாசிக்கிறான்னு வைத்துக் கொள்ளுங்க. நான் உடனே சொல்வேன், வானத்திலே மஞ்சு, அடுத்த வரி மாமரத்தில் பிஞ்சு, அதுக்கு அடுத்த வரி காதலியே அஞ்சு, அதற்கு அடுத்த வரி கலங்குதடி நெஞ்சு. முடிஞ்சு போச்சு. வானத்திலே மஞ்சு, மாமரத்தில் பிஞ்சு, காதலியே அஞ்சு, கலங்குதடி நெஞ்சு. என்ன கவிஞன்டா அவன். ஆனா பாரதிதாசன் எப்பேற்பட்ட கவிஞன்? வானத்தை பார்க்கிறான். பகல் முழுவதும் ஒற்றை சூரியன் சுட்டெரிக்கிறது.
அதே வானத்தை இரவில் பார்க்கிறான். வானம் உடல் முழுவதும் நட்சத்திரங்களாக இருக்கின்றன. இந்த அதிசயம் எப்படி நேர்ந்தது? பாரதிதாசன் ஒருவன் தான் தமிழுக்கு இப்படி ஒரு சிந்தனையை கொடுத்தான். பாரதிதாசன் சொல்கிறான், இந்த நட்சத்திரங்கள் எப்படி வந்தன? மண் மீதில் உழைப்பாரெல்லாம் வறியராம். உழைப்பவன் முழுவதும் எப்படி இருக்கிறான்? ஏழையாக இருக்கிறான், வறுமையோடு போராடுகிறான். மண் மீதில் உழைப்பாரெல்லாம் வறியராம். உரிமை கேட்டால் புன்மீதில் அம்பு பாய்ச்சும் புலையர் செல்வராம். செய்த தொழிலுக்கு கூலி கேட்கிறான், செய்த சேவைக்கு கூலி கேட்கிறான். அவனை இவன் சவுக்கால் அடிக்கிறான், கூலி கொடுக்க மறுக்கிறான் என்றால் அதை பாரதிதாசன் எப்படி சொல்கிறான்? மண் மீதில் உழைப்பாரெல்லாம் வரிகராம், உரிமை கேட்டால் புன் மீதில் அம்பு பாய்ச்சும் புலையர் செல்வராம். இந்நிலையை கண் மீதில் பகலில் எல்லாம் கண்டு கண்டு அந்திக்கு பின் விண்மீனாய் கொப்பளித்த விரிவானம் பாராய் தம்பி. நாள் முழுவதும் வானத்திலே இருந்து சூரியன் பார்க்கிறதாம். என்ன கொடுமை இது! உழைத்துக் கொண்டே இருக்கிறான், ஆனால் வறுமை பள்ளத்தில் விழுந்து கிடக்கிறான். அவன் உழைப்பை உண்டு ஒருவன் கொழுத்து கிடக்கிறான். கொழுத்தவனிடம் உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கேட்டால் கொடுக்க மறுக்கிறான். என்னடா சமூக நீதி இது என்று பகல் முழுவதும் வானம் பார்த்து கொண்டே இருந்ததாம். இந்த அநீதியை பார்த்து பார்த்து மனம் கொதித்து போனதாம். மனம் கொதித்த நிலையில் இரவில் உடல் முழுவதும் கொப்புளங்களாக மாறிவிட்டதாம். அந்த கொப்புளங்கள் தானடா நாம் காணுகிற நட்சத்திரங்கள் என்று பேசுபவன் பாரதிதாசன். திரைக்கு அந்த பக்கம் இருந்த பேரழகி யோசிக்கிறாள், என்னடா இது, இது நாள் வரை நமக்கு தமிழ் சொல்லிக் கொடுத்தவன் பார்வையற்றவன் என்றல்லவா சொன்னார்கள். பார்வையற்றவன் எப்படி பௌர்ணமி நிலாவை பார்க்க முடியும்? பௌர்ணமி நிலாவை பார்த்துவிட்டு எப்படி இந்த அளவுக்கு வர்ணித்து பாட முடியும்? இதில் ஏதோ ஒரு சூழ்ச்சி இருக்கிறது என்று திரையை விலக்கி பார்த்தாள். பேரழகன் அங்கே உட்கார்ந்திருக்கிறான். அவன் விழி உயர்த்தி பார்க்கிறான். பேரழகி இங்கே அமர்ந்திருக்கிறாள். அவ்வளவுதான். பஞ்சும் நெருப்பும் ஒன்றை ஒன்று பார்த்து விட்டன. எது நடக்கக்கூடாது என்று மன்னன் நினைத்தானோ அது நடந்து விட்டது.
காரிருளால் சூரியன் தான் மறைவதுண்டோ? கரை சேற்றால் தாமரையின் வாசம் போமோ? பேரெதிர்ப்பால் உண்மையும் தான் இன்மையாமோ? பிறர் சூழ்ச்சி செந்தமிழை அழிப்பதுண்டோ? எங்கேயும் தமிழ்தான். எதை எழுதினாலும் தமிழை கொண்டு வந்து விடுவான். பிறர் சூழ்ச்சி செந்தமிழை அழிப்பதுண்டோ? நேர் நிறுத்தி தீர்ப்புரைத்து சிறையில் போட்டால் நிறை தொழிலாளர் உணர்வும் மறைந்து போமோ? சீரழகே தீந்தமிழே உனை என் கண்ணை திரையிட்டு மறைத்தார்கள் என்று சொன்னான். சீரழகே தீந்தமிழே உனை என் கண்ணை திரையிட்டு மறைத்தார்கள் என்றான். உடனே அவளுக்கு காதல் பொங்குகிறது. படிக்க வேண்டாம், நான் முழுவதையும் உங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்க முடியாது, படிக்க வேண்டும். அப்பொழுது அவள் காதலாகிவிட்டாள். அவள் காதலாகிவிட்டு அவள் பேசுவதை பாரதிதாசன் எப்படி சொல்கிறான் என்று பார்க்க வேண்டும். நீங்கள் புதிய பறவை என்று ஒரு படம் வந்தது. அந்த படத்தில் கண்ணதாசனுடைய ஒரு அழகான பாடல், சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்து சேர்ந்திட கண்டேனே, செவ்வானம் கடலினிலே கலந்திட கண்டேனே, முட்டு விரிந்த மலரினிலே வண்டு மூழ்கிட கண்டேனே, மூங்கிலிலே காற்று வந்து மோதிட கண்டேனே. என்ன சொல்றா அவ? இவ்வளவு நடக்கு, சுத்தி பார், இவ்வளவும் பார்த்த பிறகு நீ சும்மா இருக்காதேன்றா. அவள் எவ்வளவு அழகாக சொல்கிறாள். சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்து சேர்ந்திட கண்டேனே, செவ்வானம் கடலினிலே கலந்திட கண்டேனே, முட்டு விரிந்த மலரினிலே வண்டு மூழ்கிட கண்டேனே, மூங்கிலிலே காற்று வந்து மோதிட கண்டேனே. அந்த காதல் உணர்வை அவள் இறக்குமதி செய்கிறாள் தலைவனிடம். இது எங்கிருந்து பெற்றான் கண்ணதாசன்? பாரதிதாசனிடமிருந்து பெற்றான். நீங்கள் கண்ணதாசனுடைய முதற் கவிதை தொகுப்பை எடுத்தால் அதில் இருக்கக்கூடிய அத்தனை வேகம் செறிந்த திராவக வார்த்தைகள் முழுவதும் பாரதிதாசனின் பாதிப்பு. அண்ணாவும் கலைஞர் கருணாநிதியும் மேடைதோறும் முழங்கிய முழக்கங்களில் வசீகரமான வார்த்தைகள் அனைத்தும் பாரதிதாசனிடமிருந்து கடனாக பெற்றவை. இதை பாரதிதாசனே சொல்கிறார். இவர்களை ஏன் நான் மதிப்பதில்லை? என்னுடைய வார்த்தைகளை இவர்கள் அப்படியே எடுத்து பாடல்களிலும் படங்களிலும் மேடைகளிலும் முழங்கியவர்கள் என்று பாரதிதாசன் சொல்கிறார். இங்கே இப்பொழுது இவள் பேசுகிறாள். வானத்தை வெண்ணிலா வந்து தழுவுவதும் மோனத்திருக்கும் முதிர் சோலை வானத்தை வெண்ணிலா வந்து தழுவுவதும், மோனத்திருக்கும் முதிர் சோலை மெய்சிலிர்க்க ஆனந்த தென்றல் வந்து ஆறத் தழுவுவதும், நான் நோக்கி நோக்கி நலிதலினை காணாயோ? சித்திரித்த ஆனழகே சென்று படர் முல்லையினை கத்தரித்தலின்றி கரம் தழுவும் மாமரமும், சத்தமிட்ட வண்டு முல்லையினை முத்தமிட்டு உருவாக்கும் சூழலும் உணர்வுதனை உண்டாக்கவில்லையோ உன்பால்? தணலைத்தான் வீசுகிறான் சந்திரனும் என்மேல். குணமுள்ளார் கொஞ்ச வரும் கோதையரை காதற் பிணமாக்கி தாங்கள் பிழைக்க நினைப்பாரோ என்று தன் காதல் எரிதழலுக்கு ஆற்றாமல் சென்று தன் சிந்தை தெரிவித்தாள் சேல்விழியாள். வானத்தில் வெண்ணிலா தழுவதிலே இருந்து முல்லை மலரில் வண்டு போய் சேருவது வரையில் சொல்லி, இவற்றையெல்லாம் பார்க்கும் பொழுது எனக்கு ஏற்படுகிற உணர்வு உனக்கும் உருவாகவில்லையா என்று அவள் கேட்கிறாள். அதற்கு இவன் என்ன அழகாக பதில் சொல்கிறான். 100,000 முறை படிக்க வேண்டும். இவன் சொல்கிறான், நன்று மடமையிலே நான் பசியால் வாடுகிறேன், குன்று போல் அன்னம் குவித்திருக்குது என் எதிரில், உண்ண முடியாதே. நன்று மடமையிலே நான் பசியால் வாடுகிறேன், குன்று போல் அன்னம் குவித்திருக்குது என் எதிரில், உண்ண முடியாதே. ஊராழ்வான் கூர்வாளும் வண்ணமுடி செல்வாக்கும் வந்து மறிக்குதடி. என்ன கடலில் எழும் காதல் நீளலைகள் உண்ணும் மணிக்குளத்தில் ஓடி கலக்காமல் நால் வருணங்கள் விதித்தார்கள் நாட்டார்கள், அன்னவற்றுள் மேல் வருணம் கோல் கொண்டு மேதினியை ஆள் வருணம் நீ என்றோ பெண்ணே, இந்நினைப்பை அகற்றிவிடு, நாயென்றே என்னை நத்தாமல் விட்டுவிடு. வேல் விழியால் என்றன் விலாப்புறத்தை கொத்தாதே, பால் போல் மொழியால் பதைக்க உயிர் வாங்காதே, கண்ணாடி கன்னத்தை காட்டி என் உள்ளத்தை புண்ணாக்கி போடாதே, போ போ மறைந்து விடு. காதல் நெருப்பால் கடல் உன்மேல் தாவிடுவேன், சாதி எனும் சங்கிலி என் தாளை பிணித்ததடி. பாலை சிரிப்பில் நான் இன்று பதறிவிட்டால் நாளைக்கு வேந்தனினும் நச்சரவு கென் செய்வேன். கொஞ்சு தமிழ்த்தேன் குடித்துவிட அட்டி இல்லை, அஞ்சுவது அஞ்சாமை பேதமை என்றோ அணங்கே. ஆணிப்பொன் மேனி அதில் கிடக்கும் நல்வொளியை காணிக்கை நீ வைத்தால் காப்பரசர் வாராரோ? பட்டாள சக்கரவர்த்தி பார்த்தாலும் உன் சிரிப்பு கட்டாணி முத்துக்கு காலில் விட மாட்டாரோ? ஆனால் நான் உன்னை அடைய முடியாதே என்று அழுகிறான். உடனே அவள் சொல்கிறாள், வாளை உருவி மன்னன் வந்து நாளையே என் உடலை வெட்டி நடுக்கடலில் போட்டாலும், காலை உன் கைகளினை காவாமற் போனாலும், தாளை அடைந்த இத்தையல் உள்ளம் மாறாது.
இந்த தையல் உள்ளம் மாறாது. ஆதரவு காட்டாமல் ஐயே என்னை விடுத்தால் பாதரட்சை போல் உன்றன் பாதம் தொடர்வதன்றி வேறு கதி அறியே. என்னை நீ கைவிட்டு விட்டால் எப்படி காலில் அணிந்த செருப்பு காலோடு வருகிறதோ அப்படித்தான் உன்னோடு வருவேன். இது அகநானூரிலே இருக்கக்கூடிய ஒரு அழகான கருத்து இது. அந்த கருத்தை அப்படியே பாரதிதாசன் கையாளுகிறார். இப்படி அவள் பொங்கி அழுகிறாள். செய்தி மன்னனுக்கு போய் சேருகிறது. மன்னனுக்கு சேர்ந்த பிறகு இவன் இரண்டு பேருக்கும் மரண தண்டனை கொடுக்கிறான். கதையை நீட்டி சொல்ல முடியாது, நேரம் ஓடிவிடுகிறது. எதற்காக இந்த கதையை எழுதுகிறான்? சஞ்சீவி பர்வதத்தின் சாரலை அவன் எழுதியது எதற்காக? மூட நம்பிக்கையை இந்த மண்ணிலே இருந்து அகற்ற வேண்டும் என்ற முனைப்போடு அவன் எழுதியது. பெண்ணடிமைத்தனத்தை போக்க வேண்டும் என்கிற நினைப்போடு அவன் எழுதியது. இந்த புரட்சி கவியை அவன் ஏன் எழுதுகிறான்? தமிழ், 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 தொழிலாளர் முன்னேற்றம், சமத்துவ சமதர்ம சமுதாயம், இதை சாதிக்க வேண்டும் என்பதற்காக தான் அந்த புரட்சி கவி அவன் எழுதுகிறான். இப்பொழுது அவனை கொண்டு வந்து தூக்கு மேடை நிறுத்துகிறார்கள். தூக்கு மேடையில் நிற்கிறான். கடைசியில் மரணத்தை தழுவுவதற்கு முன்பு எதையாவது சொல்ல வேண்டும் என்று விரும்பினால் சொல் என்று அனுமதி கொடுத்தார்கள். இவன் பேசுகிறான். பேச்சா அது? 1940களில் பாரதிதாசன் வடித்து காட்டிய அற்புதமான காட்சி அது. பேரன்பு கொண்டோரே, பெரியோரே, என் பெற்ற தாய்மாரே, நல்லிளம் சிங்கங்காள் பேசுகிறான் அவன். மரண வாக்குமூலம் மேடையில் நின்று கொடுக்கிறான். நீரோடை நிலம் கிழிக்க, நெடுமரங்கள் நிறைந்து பெரும் காடாக்க, பெருவிலங்கு போரோ நேரோடி வாழ்ந்திருக்க, பருக்கை கல்லின் நெடுங்குன்றில் பிலம் சேர, பாம்பு கூட்டம் போராடும் பாழ் நிலத்தை அந்நாளில் புதுக்கியவர் யார்? அழகு நகர் உண்டாக்கி நீங்கள் தானே. சிற்றூரும் வரப்பெடுத்த வயலும் ஆறு தேக்கிய நல் வாய்க்காலும் வகைப்படுத்தி நெற்சேர உழுதுழுது பயன் விளைக்கும் நிறை உழைப்பு தோள்களெல்லாம் எவரின் தோள்கள்? உங்கள் தோள்கள் தானே. கற்பிளந்து மலை பிளந்து கனிகள் வெட்டி கருவியெல்லாம் செய்து தந்த கைதான் யார் கை? உங்கள் கைதானே. பொற்றுகளை மணிக்குலத்தை கடல் முத்தை போயெடுக்க அடக்கிய மூச்செவரின் மூச்சு? உங்கள் மூச்சுதானே. ஆனால் உங்களுக்கு என்ன உரிமை இருக்கிற இந்த மண்ணில்? மன்னன், நான் அவளை காதலித்தேன், அவள் என்னை காதலித்தாள், இது குற்றமா என்று கேட்கிற பொழுது அழகாக ஒன்றை சொல்கிறான். 1000 முறை நான் படித்து செலுத்திருக்கிறேன். நான் சட்டம் படித்தவன். மரண வாக்குமூலத்திற்கு டையிங் டெக்ளரேஷன் என்று ஆங்கிலத்திலே சொல்லுவார்கள். It is nothing but a dying declaration. மரணத்தை தழுவக்கூடிய அந்த நேரத்தில் தன்னுடைய விருப்பத்தை வெளிப்படுத்துகிறான் அந்த கவிஞன்.
தமிழ் அறிந்ததால் வேந்தன் என்னை அழைத்தான். மறந்து விடாதீர்கள். தமிழ் அறிந்ததால் வேந்தன் என்னை அழைத்தான். தமிழ் கவி என்றென்னை அவளும் காதலித்தாள். அமுதென்று சொல்லும் இந்த தமிழ் என் ஆவி அழிவதற்கு காரணமாய் இருந்ததென்று சமுதாயம் நினைத்திடுமோ? ஐயகோ, என் தாய்மொழிக்கு பழி வந்தால் சகிப்பதுண்டோ? உமை ஒன்று வேண்டுகின்றேன், மாசில்லாத உயர் தமிழை உயிர் என்று போற்றுமின்கள்.